எப்பா தம்பிகளா, என்னப்பா அங்க பண்றீங்க? நேரம் ஆயிடுச்சு பாருங்க, லோடை ஏத்துங்க சீக்கிரம்.
என்னையா கான்ட்ராக்டர் இன்னும் லோடெல்லாம் ஏற்றி முடிக்கலையா? அதுக்குதான் உனக்கு வேலையே குடிக்கிறது கிடையாது. நீ வந்தாலே நேரம் தாண்டா ஆகும்.
ஆ முதலாளி வாங்க வாங்க வாங்க. இந்தா பையனும் ஏத்துக்கிட்டே இருக்கணும் முதலாளி. நான் 5 நிமிஷம் தான் முதலாளி, நீங்க அந்த போய் உக்காருங்க.
வந்ததுல இருந்து இதுதான் சொல்றேன், லோடு ஒண்ணும் ஏத்தன பாடு கிடையாது போல இருக்கு. இன்னும் இனிமேல் உன்னை எல்லாம் வேலைக்கே வச்சுக்க மாட்டேங்க. முதல்ல உன் கான்ட்ராக்டர் க்ளோஸ் பண்ணி கொடுக்கணும். ஏதோ பாவம் கெஞ்சி கூத்தாடி கேட்டேன்னு சொல்லிட்டு தான் உனக்கு இந்த லோடு கான்ட்ராக்டர் கொடுத்தேன். நீ என்னன்னா என்னமோ சொனப்பாயில வச்சுக்கிட்டு வேலை வாங்குற, சீக்கிரம் வேலை செய்ய சொல்லியா? இந்த மாதிரி ஒருத்தன் போய் மூலையில உட்காந்து என்னமோ வானத்தை பத்தி வேடிக்கை பாக்குற மாதிரி.
இந்த கருவா எனக்கு என்னாச்சு? ஐயா நான் பாக்குறேங்க, நான் பாக்குறேன். பையன் இப்பதான் போய் உக்காந்துருக்கான், நான் என்னன்னு கேக்குறேங்க.
என்னத்த கேட்க போய்யா, நான் பாக்குறப்ப அவன் தான் உட்காந்து உட்காந்து தான் கிடக்குறான். மூட்டையை தூக்குறன்ற பேர்ல ரெண்டு மூட்டையை கூட போட்டு இறச்சு விட்டான். அதெல்லாம் நீ எதுவும் கண்டுக்க மாட்டியா?
ஏய் ஏ கலையரசா, இங்க வாப்பா, முதலாளி கூப்பிடுறாரு. ஐயா அது நம்ம சொந்தக்கார பையன், அப்பதான் வேலைக்கு புதுசு, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கதான் செய்யறான். ஆனா நல்ல பையன் ஐயா, கத்துக்கிட்டேன்னா நல்ல சூப்பரா வேலை செய்வான். காசு கூட கூட குறைச்சி கொடுக்கலாம். நீங்க வேணா ஒரு வாட்டி சும்மா ஒரு இது பண்ணிட்டு போங்க. அடுத்ததெல்லாம் வேலை செய்யலைன்னா நான் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கிறேன்யா.
அண்ணா என்னண்ணே?
நான் முதல்ல என்னமோ ஒன்றை பேசணுமா?
சொல்லுங்க.
ஏப்பா வந்ததுல இருந்து பாக்குறேன் ஒரு வேலையும் நீ செய்யலையா? சும்மா அப்படியே வந்து உட்காந்து ஏமாத்திட்டு சம்பளம் வாங்கலாம்னு பாக்குறியா?
ஐயா ஐயா அப்படிப்பட்ட பையனா இல்லையா ஐயா, நான் பாத்துக்கிறேன், போயா போயா.
இந்த மாதிரி கான்ட்ராக்டர் இப்படிப்பட்ட ஆளெல்லாம் அடுத்த வாட்டி கூப்பிட்டு வந்தா அவ்வளவுதான் பாத்துக்க. ஒண்ணுத்துக்கும் துப்பாத பயில எல்லாம் இட்டுட்டு வந்து வச்சுக்கிட்டு நம்ம அவசரம் எடுக்கணும். வேலைக்கு வந்தா வேலையை பார்க்கணும், அதை விட்டுட்டு விட்டத்தை வேடிக்கை பாக்குறது. அதுக்கு வீட்டுல உட்காந்து கனவு கண்டுட்டு கிடக்க வேண்டியதுதானடா. எதுக்குடா வேலைக்கு வரீங்க? போய் ஒழுங்கா வேலையை பாருங்கயா.
இல்லை உனக்கு என்னடா ஆச்சு? நல்ல தானே வேலை செய்வ, என்னப்பா பிரச்சனை? ஏன் நானும் வந்ததுலேருந்து பாக்குறேன், இந்த அங்க உக்கார்ற இங்க உக்கார்ற, ஒரு மூட்டையை ஒழுங்கா தூக்கி கொண்டு போய் போட மாட்டேங்கிற, என்னதான் செய்யற? 2-3 மூட்டையை வேற கீழே போட்டுட்டீங்க. நல்ல வேலை செய்வேன்னு சொன்னதால தானேடா உன்னை கூப்பிட்டுட்டு வந்தேன். காலையிலேருந்து சரியா சாப்பிடவும் இல்லையா? ஏன் உன் மூஞ்சி ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு? எதுவும் பிரச்சனையா? மேலுக்கு எதுவும் முடியலையாடா? சொல்லுடா, வீட்டுக்கு கிளம்புறியா? நீ வேலை செஞ்சதுக்கு கூலி தரேன். உன்னால இவங்கிட்ட நான் பாட்டு வாங்க வேண்டியது இருக்கு. என்ன பண்றது? அடுத்தவனா இருந்தா சரி போடான்னு துரத்தி விடலாம். உள்ளவனா போயிட்ட என்ன வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுதானே ஆகணும். வாயை திறந்து ஏதாவது பேசாமடா, என்ன பிரச்சனைன்னு சொன்னாதானே தெரியும்.
என்ன அது ஒன்றும் இல்லைண்ணா, நேற்று காலையில் கிளம்பையில என் பொண்டாட்டிக்கு மேலுக்கு முடியாமல் இருந்துச்சு, ரொம்ப காய்ச்சல் அடிச்சுது. சரி ஆஸ்பத்திரிக்கு இட்டுட்டு போகலாமுன்னு காலையில் எழுந்து பார்க்குறேன், அவளுக்கு அம்மா போட்டுருச்சுண்ணே. அதான் நான் வரையிலலாம் அவளுக்கு சுரம் கொதியாக கொதிச்சுது. அவன் என்ன செய்கிறா எது செய்கிறான்னு தெரியல. காலையிலேருந்து வேலை வேற உட்கார கூட முடியலையா. சரி அவகிட்ட போன் கூட பண்ணி எப்படி இருக்கா ஏதா இருக்கான்னு கேட்கல. அதான் நான் அவளை பற்றியே நினச்சிக்கிட்டு இருந்துட்டேன்.
என்னடா அம்மா போட்டிருக்கான்? ஐயோ ஏண்டா இந்த மாதிரி நேரத்திலேயே விட்டுட்டு வருவ? கூட இருந்து பாத்துக்கிட்டா என்னடா? காசு பணம் நம்ம எப்ப வேணா சம்பாரிச்சுக்கலாம்டா. நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்காக தான் நம்ம வாடுறது, அது புரியுதா?
நான் சம்பாதிக்க வந்ததே அவளுக்காக தானே. கையில் சுத்தமாக ஒத்த ரூபா கூட காசு இல்லை. அதனால தான் எங்கள் அம்மா நான் பார்த்துக்கிறேன் நீ வேலைக்கு போடன்னு அனுப்பி விட்டுருச்சு. நான் இங்கே வந்து முழு மனசோட வேலை செய்ய முடியலண்ணா என்னால்.
என்னடா பண்றது, ஆம்பளையா பிறந்துட்டா எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சுதான் ஆகணும். பாத்தியா, வீட்டில் இவ்வளோ நாள் இருந்த அப்பெல்லாம் உன் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகல. நீ வேலைக்கு கிளம்புற நேரமா பார்த்து உன் பொண்டாட்டிக்கு அம்மா போட்டுருச்சு, நீ அவங்க கூட இல்லாம போயிட்ட பாரு. வாழ்க்கையில இதெல்லாம் எல்லாருக்கும் நடக்கும்டா. நாம எப்ப அவங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறோமோ அப்பதான் நம்மளால இருக்க முடியாம போகும். ஆயிரம் தான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் இந்த மாதிரி சுகம் இல்லாத நேரத்துல கூட இருந்து நம்ம ஆறுதல் பேசுறது தான்டா அவங்களுக்கு பிடிச்சது. சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் தான் வேலை, கவலைப்படாது சரியா?
ஆ சரிங்கண்ணா. அவங்க வீட்டுக்கு போனாலும் பரவாயில்ல, அவங்க அம்மா அப்பா நல்லா பார்த்துக்குவாங்க. நான் அவளை பற்றி எதுவும் நினைக்க மாட்டேன். ஆனால் என் வீட்டில் என் அம்மாவும் அக்காவும் நல்லா தான் பார்த்துக்குவாங்க. இவ்வளோ நாள் அவங்களுக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. அதை மனசில் வச்சுக்கிட்டு அவளுக்கு ஏதாவது சோறு கீறு கொடுக்காம அவளை பார்த்துக்காம விட்டுருவாங்களோன்னு பயமாக இருக்குண்ணே.
முடியாத நேரத்துல எப்படா பாத்துக்காம உடுப்பாங்க? நீ அதையே போட்டு யோசிச்சுக்கிட்டு உன்னையும் நீயும் கெடுத்துக்காத சரியா? இந்த பாருடா, நீ தெம்பா இருந்தாதான் நாளைக்கு உன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு சம்பாரிச்சு போட முடியும். உடம்புல இருக்கிற நோயெல்லாம் சீக்கிரம் போயிடும்டா தம்பியே. ஆனா மனசுக்குள்ள கவலைன்னு வந்துருச்சுன்னா அந்த நோயை யாராலையும் எந்த மருந்து கொடுத்தும் தீர்க்க முடியாது. எது நடந்தாலும் எல்லாம் சரியா போயிடுன்னு சந்தோஷமா இருக்கணும்டா. அப்படியே கண்ணை மூடி உன் பொண்டாட்டிய நினைச்சுக்கிட்டே இந்த வேலையை பாரேன், எல்லாம் அப்படியே பறந்து போயிடும் கவலையெல்லாம். என்னடா தம்பியா, இன்னும் பொண்டாட்டி நினைச்சு புலம்பிக்கிட்டே தான் இருக்கிய? என்ன வந்ததுல இருந்து ஐயோ என்னாச்சா என்னாச்சான்னு சொல்லி அந்த பொண்ணை நினைச்சு அழுதுகிட்டே இருக்கானா. இந்த நான்லாம் பாரு, வேலைக்கு வந்துட்டேன்னா என் பொண்டாட்டி புள்ளன்னு எதையுமே யோசிக்க மாட்டேன். நான் பாட்டுக்கு ஒரு மாசத்துக்கு 2 மாசத்துக்கு வேலை செஞ்சுக்கிட்டு கிடப்பேன். இவன் என்னன்னா பொண்டாட்டிக்காக அழுகுறான். அவன் அவ்வளவு பாசமா இருக்கான், அதனால அழுகுறான். என்னதான் நீ அவங்கள பத்தி நினைக்கலனாலும் நீ சம்பாதிக்கிறது எல்லாம் அவங்களுக்காக தானே. இங்க நமக்கு இருக்கிற வேலையில அவங்கள பத்தி யோசிக்க நமக்கு தனியா நேரம் ஒதுக்க முடியாது. அதுக்காண்டி அவங்கள மறந்துட்டு நாம சந்தோஷமா இருக்கிறோம்னு நினைச்சுக்க முடியுமா? எவ்வளவுதான் சொத்து சுகம் இருந்தாலும் நம்ம குடும்பம் தாண்டா நம்மளுக்கு பலமே. நான்லாம் எனக்கெல்லாம் வேலைக்கு வந்துட்டேன்னா என்ன நடந்தாலும் என் வீட்டுல எதுவுமே சொல்ல மாட்டேனே. ஒரு வாட்டிலாம் லோடு ஏற்றும் போது இந்த மூட்டை கையில உளுந்து கையே உடஞ்சு போயிடுச்சுன்னா பாத்துக்கியேன். ஒரு மாசம் வீட்டுக்கே போகல. இந்த உடஞ்ச கையோடய எடுபடி வேலை பார்த்துக்கிட்டு கையெல்லாம் சரியான பிறகுதான் போனேன்.
என்னண்ணா ஒரு மாதம் வீட்டுக்கு போகாமல் இருந்தியா? ஐயா எனக்கு இந்த ஒரு நாளைக்கே ஒரு மாதிரி இருக்கு.
ஆமாப்பா, அப்புறம் நம்ம வீட்டுக்கு போனா அதை நினைச்சு நினைச்சே பொண்டாட்டி புள்ள எல்லாம் கஷ்டப்படும். நம்ம கஷ்டம் நம்மளோட இருக்கட்டும், அவங்க ஜாலியா இருக்கட்டும். நம்ம உழைக்கிறது யாருக்காக? நம்ம பொண்டாட்டி புள்ளுக்காக தானே. கவலையே படாத, வா. உன் பொண்டாட்டிக்கு சீக்கிரம் நீ போறதுக்குள்ள சரியா போயிடும். அண்ணன் சொல்றல, வா வா. இல்ல குமாரு, ஒரு பாட்டை உனக்கு எடுத்து விட்டுடா. தம்பிக்கும் கவலையெல்லாம் போகும், நமக்கும் உங்க வேலை செஞ்ச கலப்பு போகும்.
சிந்தனையில் வந்து வந்து போறா, அவ சந்தனத்தில் செஞ்சு வச்ச தேரா.
என்னோடைய.
அம்மா அம்மா உடம்புலாம் எரியுதே. அத்தை மைனி ரொம்ப தாகமாக இருக்கு. எங்கே போனாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும். அத்தை பேசக்கூட முடியலையே. கனி கனி என்னாச்சு, என்ன வேணும்? மைனி ரொம்ப உடம்புலாம் பத்துது மைனி, உடம்புலாம் அப்படியே எரியுது அரிக்குது மைனி. கனி அப்படி தாண்டி இருக்கும். கரண்ட் வேற இல்லையா? ஐயோ வெய்ய நேரத்துல தான் கரண்டை நிப்பாட்டுவானவன். கனி இரு, விசிறு மட்டும் எடுத்துட்டு வந்து உனக்கு நான் விசிறி விடுறேன். வேற எதுவும் சாப்பிட வேணுமா? காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல.
மடி குமுதா, பாப்பா சாப்பிட்டுச்சா?
எப்பா இல்லப்பா, காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறா.
என்னம்மா பிள்ளை உடம்புக்கு முடியல, ஏதாவது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்றத விட்டுப்புட்டு.
மைனி தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி தாரீங்களா?
குமுதா இருமா இருமா, பச்சை தண்ணியெல்லாம் கொடுக்க வேணாம். நான் ஓடி போய் ரெண்டு இளநியை சீவி எடுத்துட்டு வரேன். அம்மாடி இதோ இரு, கொஞ்சம் கொஞ்சம் வந்துடுறேன். அப்படியே படுத்தே கிடக்காத, கொஞ்சம் எழுந்து உக்காருமா. குமுதா பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இரு. உங்க அம்மா கறி எங்க போன?
எப்பா அம்மா இந்த கோயில் வரைக்கும் போயிருக்குப்பா.
கோயிலுக்கா? கோயிலுக்கா என்னதுக்கு போயிருக்கா?
இல்லப்பா கனிக்கு அம்மா அதிகமாக இருக்குல்ல, அதனால அம்மா கோயிலுக்கு போய் தினமும் காலையிலே தண்ணி வந்து ஊத்துட்டு வராங்கப்பா.
அப்படியா, சரிம்மா சரிம்மா. பாவம் அவ்வளோ வேற முடியாதவ, எங்கேயாவது வாங்கி கேங்க விழுந்துட போற. சாப்பிட்டு போனாலும் இல்லையா?
இல்லப்பா வெறும் வயித்தோட தான் போயிருக்குப்பா, நான் வந்துடும். மைனி அத்தை எதுக்கு அப்படியெல்லாம் செய்யறாங்க? எனக்கு உடம்பு சரியாயிடும் மைனி. அத்தை இனிமே கோயிலுக்கெல்லாம் போக வேணாம்னு சொல்லுங்க, பாவம் அவங்களே முடியாதவங்க. ஏ கனியே என்னடியே நீ இந்த மாதிரி நிலைமையில கிடக்குற? நாங்க எப்படி பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிறது? உன் புருஷன் கூட இருந்தாலும் பரவாயில்ல, அவனும் கூட இல்ல, நாங்க தானே உன்னைய நல்லா பாத்துக்கணும். மாதுளை மேல இருக்கு, ஜூஸ் போட்டு தாரேன், குடிக்கிறியா? வேணாம் மைனி, நீங்க அத்தெல்லாம் சாப்பிட்டீங்களா? நீ எப்படி கிடக்கையில நாங்க எப்படி சாப்பிடுறது? இந்த ஆளுக்கு காலையில ஒரு ஒரு கிளாஸ் டீயை குடிச்சோம், அவ்வளவுதான். பசியே எடுக்கலடி கனியே. எனக்காக ஏன் மைனி எல்லாரும் கஷ்டப்படுறீங்க? சாப்பிட்டா என்ன?
அம்மா குமுதா எதுவும் சாப்பிட கொடுத்தியா பிள்ளைக்கே?
எப்பா இப்பதானே நீ எதையும் கொடுக்காத, நான் இளநீ எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். மாதுளம்பழம் ஜூஸ் வேணுமான்னு கேட்டா வேணான்னு சொல்லிட்டா உங்க மருமவே.
சரி ஓடி போய் ரெண்டு டம்ளர் எடுத்துட்டு வா.
எப்பா இளநீ தண்ணி எனக்கும் தேவையாப்பா.
ஏ குமுதா, நாம எப்போ வேணா குடிக்கலாமா, முதல்ல பாப்பா சாப்பிடட்டும். கரண்ட் வேற நிப்பாட்டி வச்சிருக்கானுல. சிச்சோ புள்ள பாவம் வேற பாரு எப்படி வேக்கடை வேவுது பாரு.
அப்பா காலையில வெய்ய என்ன மண்டைய பழக்குதே.
இந்தாம்மா இதை அப்படியே பாப்பாக்கு கொடு. கனியே முடிஞ்சா எழுந்து உக்காந்து குடி. இல்ல குமுதா நீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வாயில ஊத்தி விடுமா.
யோ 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 என்ன அது? அம்மா இளநீ தண்ணி தாமா, எதுக்கு இப்படி பதற? ஆ சரி சரி கொடுங்க கொடுங்க.
பார்த்து மொல்ல குடிமா.
ஏ உனக்கு சும்மா தானே உட்காந்துருக்க, அதை எடுத்து அவளுக்கு கொடுத்தா என்ன? எப்பா எனக்கு இந்த மாதிரி அம்மையெல்லாம் போட்டுச்சுன்னா நீங்க பாத்துக்குவீங்களா?
என்ன எதுக்குமா கேட்கற? உங்க அம்மா கேளு.
இந்த பாரு, இந்த கேள்வியில எங்க கேட்க கூடாது. உனக்கு எதுவும் முடியலன்னா உன் மாமி வீட்டுக்கு ஓடி சேர வேண்டியதே. உன்னையும் உட்கார வச்சுக்கிட்டு யாருங்க ஆக்கி போட்டுக்கிட்டு கிடப்பா? எப்பாப்பா நம்மளால முடியாது. மூஞ்ச பாரு. மைனி போதும் மைனி, எனக்கு.
ஏம்மா ஒரு வாய் கூட குடிக்கல, உடனே போதுன்னு வச்சா எப்படிம்மா? இது எல்லாத்தையும் குடிமா.
என்னால சாப்பிட முடியல மாமா.
எம்மா எம்மா பாத்துமா.
கனி கனி பாத்துட்டி பாத்து என்னாச்சு? எம்மா உன் மவங்காரன் தான் நினைக்கிறான் போல. பாவமா அவன் பொண்டாட்டியை நினைச்சுக்கிட்டே இருப்பான். என்ன செய்யறது, என் பிள்ளையெல்லாம் இப்ப கூட கூட இருக்க முடியல. என்ன தங்கமயிலுக்கா கனிமொழிக்கு அம்மா போட்டிருக்கான்னு சொன்னாலுவ எல்லாரும்? வந்துடுச்சே விளங்காத சித்தி. ஆளையும் மூஞ்சியும் பாரு. சொத்தை என் பேர்ல எழுதிக்கிட்டேன்னு என்ன ஆட்ட போட வச்சது எங்களை. எம்மா இதுக்கு யாருமா சொல்லி விட்டா? அதான் மட்டும் எனக்கு தெரியல. இவன் நலம் விசாரிக்கிற வர அளவுக்குலாம் நல்லவ கிடையாது. வாமா கீதா வா, என்ன விஷயம்? ஒண்ணுமில்லக்கா, சரி சும்மா பார்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். ஆமா இவளை இங்கே வச்சுக்கிட்டு நீங்க மூணு பேரும் இவளுக்கு சேவகம் பாக்குறீங்களே, அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டா என்ன? அக்கம் பக்கத்துல பிள்ளை இருக்கு, அப்புறம் இவளுக்கு போட்ட அம்மா என் பிள்ளைகளுக்கு வந்துடாதா என்ன? நான் சொன்னோம்ல எதுவும் ஓம்ப இருக்க உரண்ட இருக்க தான் வருவானே, நான் சொன்னனா இல்லையா? அன்னைக்கு என்கிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு சொத்தை எழுதிக்கிட்டேன் பத்தை எழுதிக்கிட்டேன்னு இவ சொல்லும் பொழுது இவன் மண்டையில பொத்த போட்டிருக்கணும். அப்ப சரி போனா போட்டோமேனு விட்டம் பாரு, அதை நம்ம தப்புதேன். ஏண்டி ஏடுபட்ட சிறுக்கி, என் மரும எங்க அம்மா போட்டு படுத்திருக்கா, உனக்கு என்னன்னா அவளை ஆத்தா வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்னு சொல்றியே? உன் பிள்ளைகளை எதுக்கு இந்த பக்கம் விடுற? அப்படி எல்லாம் என் மருமக எங்கேயும் போக மாட்டா. வேணும்னா ஊரை காலி பண்ணிக்கிட்டே நீ போ. ஐயா, என்னமோ இன்னைக்குதான் அதிசயமா மரும மேல அக்கறை வந்த மாதிரி பேசுற. இந்த பிள்ளைய அடிச்சு துரத்துன ஆளுதானே. அம்மாடி, உன் மாமியார் காரியும் நாத்தனார் காரியும் போடுற நாடகத்தை நீ நம்பிடாத. என்னைக்கா இருந்தாலும் இவ்வளவு உன்னை துரத்து தான் பாப்பாளுவ. இப்ப உன்னைய நல்லா பாத்துக்கிட்டு தானே உன் புருஷன் சம்பாதிக்கிற பணத்தை அப்படியே கொண்டு வந்து அவங்க ஆத்தா கையில கத்தையா கொடுப்பான். குமுதா, எழுதி அந்த விளக்க மாட்டா. இவள மறுபடியும் மறுபடியும் சும்மா விட்டா இவ அடங்க மாட்டா. நல்லா ஏத்தி ஏத்தி நாலு ஏத்தி அனுப்புனாதான் இவ இந்த பக்கமே வர மாட்டா. இழுப்ப ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு ஓடுறியா இல்ல என்கிட்ட எதுவும் வாங்கிறியா? ரொம்ப ஆடாதடி தங்கமயிலே, ரொம்ப ஆடாத. குடும்பமா சந்தோஷமா இருக்கீங்களா? இருங்க இருங்க வச்சுக்கிறேன். அத்தை அத்தை விடுங்க, அவங்கள எதுவும் சொல்ல வேண்டாம், விடுங்க அத்தை. சும்மா இருக்க நீ. நீ என் தம்பியும் தான் அங்க போய் இருந்தீங்கல்ல, அப்ப என் அம்மா கிட்ட சும்மா இதுல கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு ஒரு வெத்து பேப்பரை காட்டி எங்களை ஏமாத்திடுச்சு தெரியுமா? உங்க சொத்தை நான் எழுதி வாங்கிக்கிட்டேன், உங்க சொத்தை எழுதி வாங்கிட்டேன், நீ இந்த வீட்டுல இருக்காதீங்க, அங்க போ இங்க போ, அது செய் இது செய்யுன்னு என்ன எங்க அம்மாவை போட்டு புருகட்டி அடிச்சிருச்சு. இப்ப நாம ஒன்னாயிட்டல, அதான் அவளுக்கு பொறுக்கல. எப்படி குழப்பத்தை உண்டாக்கி குடும்பத்தை பிரிக்கலாம்னு வந்திருக்கா. இது இது அந்த சிரிக்கி அப்படியே விடக்கூடாதே, இந்த போய் வச்சுக்கிறேன் அவளை. அத்தை, அவர் போன் எதுவும் பண்ணாரா? எப்ப வரேன்னு சொல்லியிருக்காரு? ஏண்டி வேலைக்கு போனதுக்கு வர தெரியாது, சும்மா எப்ப வருவான் எப்ப வருவான்னு கேட்டுக்கிட்டே கிடக்குறேன். இங்க இருக்கிற எங்களெல்லாம் பார்த்தா மனசெல்லாம் தெரியலையே என்ன?
குமுதா உள்ள என்ன பண்ண நடிக்கிற? அவங்க புருஷன் எப்ப வருவான்னு தானே கேட்டாங்க. ஏம்மா நான் போன் பண்ணி கேட்கறேம்மா.
இவ இப்படித்தான் போட்டி எழுந்து போய் சோறாக்குற வேலையை பாரு. உட்காந்து அப்படியே நாள் முழுக்க உட்காந்து கிடப்ப. போறேன்.
ஏய் சோனியா, என்ன இது, எங்க கிளம்பி இருக்க?
ஏங்க முக்கியமான வேலை ஒன்று இருக்குங்க, ஃபோன் வந்துருச்சு அதான்.
என்னடி நீ காலையில இருந்து வயிறு வலியா இருக்கு, என்னால எழுந்து உட்கார கூட முடியலன்னு சொன்னேன். இப்ப என்ன டியூட்டி கிளம்பி நிக்கிறேன்?
ஏங்க பக்கத்து தெருவில் ஏதோ ஒரு பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டாங்களா, அதனால தான்.
ஏய் சோனி, வர முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே, ரொம்ப உடம்பு முடியலன்னு தானே சொன்னேன் என்கிட்ட.
வேலைன்னு வந்துட்டா என்னங்க செய்ய முடியும்? நம்ம பார்க்குற டிபார்ட்மெண்ட்டு அப்படி இருக்கு. நமக்கே மேலுக்க முடியலனாலும் இன்னொருத்தவங்க உயிரை காப்பாத்துறதுல ஒரு சந்தோஷம் தானே இருக்கு. சீக்கிரம் போய் என்ன ஏதுன்னு பார்க்குறேங்க.
சோனி பார்த்து போ சோனி, நானும் வேணா உன் கூட வரவா?
இல்லைங்க, போலீஸ்காருக்கே துணைக்கு வரீங்களா? நான் பார்த்துக்கிறேன். அப்பா
ஏ சோனி, பார்த்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போறியா?
இல்லை, அதெல்லாம் தேவையில்லைங்க. எனக்கு முதல்ல என்னோட வேலை தான் முக்கியம்.
வேலையை விட்டுடி வீட்டில் ரெஸ்டடுன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இப்படி முடியாத கிரிட்டிக்கல் கண்டிஷனில் வேலைக்கு போய் உடம்பையும் கெடுத்துக்கிறா. மக்களுக்கு சேவை செய்யறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ சரியா, எங்கடா உன் ஆளை காணோம்? டேய், அவளை என் ஆள் இல்லைன்னு சொல்லாதீங்க, சும்மா அவகிட்ட டைம் பாஸுக்கு பேசுறேன். சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அவளை எப்படியாவது பேசி கன்வின்ஸ் பண்ணி நம்ம கூட கேரளாவுக்கு டூருக்கு கூப்பிட்டுட்டு வரேன். ஒத்துக்குவாளாடா? வேற யாரும் பொண்ணுங்க வந்தா பரவாயில்ல, அவ தனியாலாம் வர்றதுக்காக பயப்பட மாட்டா. ஆ, ஆளுக்கு ஒரு ஜோடியை கூப்பிட்டுட்டு போலாம் வாயேன். சொல்லுடா, நீ தான் சொல்லணும். நீ சொன்னா அவ கண்டிப்பா வருவா. அவளை மட்டும் நீ எப்படியாவது கூப்பிட்டுட்டு வந்துரு. அதுக்கு பிறகு எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். கேரளாவுக்கு அவளை கூப்பிட்டுட்டு போய் நம்ம எல்லாரும் கும்பலா சேர்ந்து கும்மி எடுக்கலாம்டா. டேய், எனக்கு பயமா இருக்குடா. ஏ, என்னடா பயம்? சரி, வரா வரா. டேய் சரியா, நிஜமாலுமே அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு வர போறியா? இவனும் சரியில்லை, இவன் கூட இருக்கிற 4 ஃப்ரெண்டும் சரியில்லைடா. பாவம்டா அந்த பொண்ணு, உன்னைய கண்மூடித்தனமா நம்புது. டேய், கூப்பிட்டுட்டு வரலன்னா அப்புறம் இவன் என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்றானே, என்னடா பண்றது? இவனுக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கையை வீணாக்க போறியா? கூப்பிட்டுட்டு வந்தா அந்த பொண்ணோட நிலைமை என்ன ஆகும்னு தெரியும்ல. ஏற்கனவே அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லி அந்த பொண்ணை நீ ஏமாத்திட்டு இருக்க. அது போதாதுன்னு இப்போ கூப்பிட்டுட்டு வந்து அவ வாழ்க்கையை சின்னபணமாக்க போறியா?
ஏய், உனக்கு ஒன்றும் தெரியாது போடா. அப்புறம் அவ வந்தா அவ கூட நீயும் தான் ஜாலியா இருப்ப.
உன்னை சொல்லக்கூடாது, உன்னை நம்பிக்கிட்டு நிக்குது பாரு அந்த பொண்ணு. அந்த பொண்ணை சொல்லணும். எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு தெரியாத இப்ப இருக்கிற பொண்ணுங்களாம் லவ் பண்ணி வாழ்க்கையே நாசமாக்கிறாளுங்க. அந்த பொண்ணோட தலையெழுத்து அவ்வளவுதானே, யாரால மாத்த முடியும்? ஏதோ பண்ணி தொலை. ஆனா உங்க கூட கேரளாவுக்கு நான் வர மாட்டேன். நாளை பின்ன அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போலீஸ் கேஸ்ன்னு என்னைய உங்க கூட சேர்த்து அலைய வச்சிடாதீங்க.
அதெல்லாம் பார்த்துக்குவோம் போட.
சரியா
செல்லம், வா வா வா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இன்னைக்கு காலைல தானடா 500 ரூபா பணம் வாங்கும்போது பார்த்தேன். அதுக்குள்ள என்ன நல்லா இருக்கேன்னு விசாரிக்கிற?
இல்லை செல்லம், உனக்கு காய்ச்சல்னு சொன்னல அத.
சரி, இப்போ எதுக்கு வர சொன்னேன் அதை சொல்லு. எங்க பக்கத்து வீட்டு அண்ணா என் பின்னாடியே வந்தாரு.
அதெல்லாம் இங்கே யாரும் வர மாட்டாங்க. நாளைக்கு நீயும் நானும் கேரளாவுக்கு போகிறோம். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு ஒரு வாரம் என் கூட வா.
எப்படி வர்றது?
ஏதாவது சொல்லு. என்ன சொல்லலாம், உன்னை எங்கேயுமே கூப்பிட்டுட்டு போக மாட்டேங்கிறேன்னு சொல்கிற, அப்புறம் நான் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறேன்.
சரியா, பக்கத்துலனா பரவாயில்ல, ஒரு வாரம்.
நான் அந்த வசந்தியா கிட்ட சொல்லி ஃப்ரெண்டு கல்யாணம் அப்படி இப்படின்னு ஏதாவது சொல்ல சொல்லு.
நீ தானே அவங்க கூட பேசக்கூடாதுன்னு சொன்ன.
இதுக்கெல்லாம் பேசிக்கலாம் சொல்லலாம். அப்ப நீ வரமாட்டியா? அவ்வளோதானா? என் மேலே வச்சிருக்கிற லவ்லாம் பொய்யா? போ செல்லம், நான் கூப்பிட்டா நீ எங்கே வேணா வருவேன்னு என் ஃப்ரெண்டோல்கிட்ட சொன்னேன். இப்போ அவனோல்கிட்ட போய் நீ வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னு அசிங்கப்படுற. போ போ.
சரியா சரியா, நீ ஏன் ஃபீல் பண்ற? நான் வாரேன், ஏதாவது எங்க வீட்டில் சொல்றேன். ஆனா நீ முகத்தை மட்டும் இப்படி வச்சுக்காத, என்னால பார்க்க முடியல.
அதானே, என் செல்லமாவது எனக்காக வராம இருக்கிறதாவது. எனக்கு ஒண்ணுன்னா அவ உசுரையே கொடுப்பா. செல்லம், மறக்காம வந்துரு. அப்ப நான் வாரேன்.